என் அன்பு சகோதர சகோதரிகளே, எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 11வது வார்த்தை. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடே இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய இலட்சை அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடே இருப்பார். அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருப்பது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். எரேமியா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். தீர்க்கதரிசியாகிய எரேமியாவுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, ஒரு தைரியமான ஒரு வார்த்தை அவனுக்கு. இந்த வார்த்தையை என்ன சொல்லுகிறது? கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோட கூட இருப்பார் என்பதாக. தீர்க்கன் எரேமியா இந்த வார்த்தைகளை மிகவும் இடுக்கமான ஒரு சூழ்நிலையிலே சொல்லுகிறான். ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை குறித்து அவன் பேசுகிறான். ஆகவே என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருப்பார் என்பதாக. இந்த தீர்க்கதரிசியை ஆண்டவர் அழைக்கும் போது அவன் ஒரு வாலிப பருவத்தில் இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. எரேமியா மிகவும் பயந்து காணப்பட்டான். அவன் ஒரு பயந்து சுபாவம் உள்ளவனாக இருந்தான். அந்த நாட்களிலே அவன் ஊழியத்திற்கு வருவதற்கு அவன் தயக்கம் காட்டி கொண்டிருந்தான். எப்படி ஊழியத்திற்கு வருவது என்று தயக்கம் காட்டியிருந்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் அநேக வார்த்தைகள் நிமித்தமாக இந்த எரேமியாவோடு பேசினார். ஒவ்வொரு வார்த்தைகளையும் கொடுத்து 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 பேசி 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 அவனை தைரியப்படுத்தினார். அப்படி தைரியப்படுத்தின ஒரு பெரிய வார்த்தையில விசேஷமான வார்த்தை, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருந்தார் என்கிற ஒரு வார்த்தை. இந்த தைரியம் கொடுக்கும் வார்த்தைகளை எரேமியாவுக்கு கொடுத்துதான் தம்முடைய ஊழியத்தை செய்யும்படி தேவன் இந்த எரேமியாவை அழைத்தார். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தேவன் உங்களோடு கூட இருப்பார். இந்த எரேமியா சோர்ந்து போயிருந்தான், கலங்கி போயிருந்தான், எப்படி செய்வோம் என்று சொல்லி தயங்கி போயிருந்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டவர் அவனை தேடி வந்து அவனை தைரியப்படுத்தினார். ஆகவே இந்த நாளிலே ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்திருக்கலாம், தயக்கத்தோடு வந்திருக்கலாம், இக்கட்டான சூழ்நிலையில வந்திருக்கலாம், பயந்து போய் வந்திருக்கலாம், இந்த காரியம் எப்படி முடியும் என்று சொல்லி யோசித்து வந்திருக்கலாம். இப்படி பல சூழ்நிலையில் நீங்கள் கடந்து வந்திருந்தாலும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நான் உனக்கு பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்தில் பலவிதமான பயங்கரமான பராக்கிரமசாலிகளை வேதம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. வேதத்திலே பலவிதமான பராக்கிரமசாலிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் பழைய ஏற்பாட்டு பகுதியிலே நீங்கள் வாசித்து பார்த்தால் அநேக தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாக எடுத்து பயன்படுத்தினார். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரை வித்தியாசமான ஊழியர்களை அழைத்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் பராக்கிரமசாலிகளை கொண்டு வந்து அவர் ஆசீர்வாதமாக நடத்தின காரியம் உண்டு. அதிலே வேத புத்தகத்திலே முதலாவது ஒருவனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. பராக்கிரமசாலி என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு பெயரை உடையவன் அவன் நிம்ரோத் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒருவன். நிம்ரோத் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே இந்த காரியம் உள்ளது. நிம்ரோத் என்கிற பெயரை நீங்கள் வாசிக்க முடியும். அவன் பராக்கிரமசாலியாக இருந்தான் என்று சொல்லி வாசிக்க முடியும். ஆனால் இந்த நிம்ரோத் என்பவன் தேவனுக்கு பயந்தவன் அல்ல, தேவனுக்காக வேலை செய்கிறவன் அல்ல, மாறாக தேவனுக்கு எதிராக செயல்படுகிறவன். இவனை குறித்து வேத புத்தகம் அல்லாமல் வெளியிலே ஒரு சரித்திரம் சொல்லப்படுகிறது. இந்த நினிவே என்கிற பட்டணத்தை கட்டினவன் இந்த நிம்ரோத் என்பவன் தான். அதே போல அந்த பாபேல் என்கிற அந்த கோபுரத்தை கட்டினவனும் இந்த நிம்ரோத் என்பவன் தான். வேதத்துக்கு வெளியே இருக்கிற சரித்திரம் அழகாக சொல்லுகிறது. ஆகவே இப்படி முதல் பராக்கிரமசாலி என்று சொல்லப்பட்டவன் தேவனுக்கு எதிராக செயல்பட்டவன். அதனைத் தொடர்ந்து அநேக பராக்கிரமசாலிகளை கர்த்தர் எழுப்பினார். அதிலே ஏராளமான பேர் உண்டு. யெப்தா என்கிற ஒருவர், கிதியோன் என்கிற ஒருவர், கீஸ் என்கிற ஒருவர், சவுல் என்கிற ஒருவர், தாவீது என்கிற ஒருவர், யோனத்தான் என்கிற ஒருவர். தாவீதினுடைய ஊழியர்கள் அவனோடு வேலை செய்த பலரை கர்த்தர் பராக்கிரமசாலியாக எழுப்பி இருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பராக்கிரமசாலிகள் எல்லாருமே எப்படி செயல்பட்டார்கள் என்று சொன்னால் தேவனுடைய வல்லமையின் பகுதியை பெற்று அவர்கள் செயல்பட்டார்கள். அவர்களுக்கு தேவ வல்லமை அவர்களுக்கு கிடைக்கும் போது அவர்கள் பராக்கிரமசாலியாக செயல்பட்டார்கள். மீட்க முடியாத இடத்தை மீட்டார்கள், நடக்க முடியாத காரியத்தை நடத்தி காட்டினார்கள், செய்ய முடியாத காரியத்தை செய்து காட்டினார்கள். இப்படி இவர்கள் பராக்கிரமசாலிகளாக அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற, எரேமியாவுக்கு சொல்லுகிற வார்த்தை, ஏதோ ஒரு பராக்கிரமசாலியை, ஏதோ ஒரு வல்லமை பெற்றவனை நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லாமல், இந்த எரேமியாவுக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு பதில், நானே கர்த்தராகிய நானே உனக்கு பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் உனக்கு இறங்கி வருவேன் என்று சொல்லி மிகவும் அழகாக தெளிவாக கர்த்தர் பேசுகிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பராக்கிரமசாலி என்கிற ஆண்டவரை குறித்து பல காரியங்களை வேத புத்தகத்திலே வாசிக்க முடியும். தேவனே பயங்கரமான பராக்கிரமசாலியாக வந்து நின்றால் அது எப்படி இருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். ஒரு மனிதன் தேவ வல்லமையை பெற்று பராக்கிரமசாலியா இருந்து அந்த மனிதன் கடந்து வரும் பொழுதே பயங்கரமான அற்புதமான காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. கடல் வழிவிடுகிறது, ஆறு வழிவிடுகிறது. இப்படி பல அற்புதமான காரியங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட, இயற்கைக்கு மேலான அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் பராக்கிரமசாலியான ஊழியர்கள் மூலமே நடக்கும் பொழுது கர்த்தரே பராக்கிரமசாலியாக இறங்கி வந்தால், அவர் வந்து பராக்கிரமசாலியாக நின்றால் அது எவ்வளவு ஆச்சரியமாயிருக்கும், அது எவ்வளவு அற்புதமாயிருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நம் மத்தியிலே வந்து அவர் கிரியை செய்ய போகிறார். இப்படி அவரை குறித்த பராக்கிரமசாலி என்று சொல்லப்படுகிற ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்காக சொல்லுகிறேன், நீங்கள் வாசியுங்கள். சங்கீதம் 93ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார்,
கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார்.
மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து
கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து
அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார்.
அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார்.
ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது.
ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அதை அவர் கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். அவருடைய பராக்கிரமத்தினாலே, அவருடைய பயங்கரமான வல்லமையினாலே பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. நாம் வாழுகிற இந்த பூமி, நாம் வாழுகிற இந்த பூச்சக்கரம் அசையாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு கர்த்தருடைய பராக்கிரமே காரணம் என்று சொல்லி சங்கீதக்காரன் இந்த வேத வசனத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறான். அதற்கு காரணம் பராக்கிரமசாலியாக கர்த்தர் நிமித்தமாக இந்த பூச்சக்கரம் அசையாமல் இருக்கிறது என்று சொல்லுகிறான். தொடர்ந்து ஒரு வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் 24:8 வார்த்தை. சங்கீதம் 24:8.
யார் இந்த மகிமையின் ராஜா?
யார் இந்த மகிமையின் ராஜா?
அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர்.
அவர் வல்லமையும் பராக்கிரமம் உள்ள கர்த்தர்.
அவர் யுத்த பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே.
அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. இங்க வாசிக்கிறோம், முதல்ல வாசித்தோம், ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. பூச்சக்கரம் அசையாதபடி நிற்கிறது. இந்த பூமி அசையாதபடி இந்த பூமியை பாதுகாக்கிறார். நீங்கள் வாழுகிற பூமியிலே இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த பூமி அசையாமல் இருக்கிறது சொன்னால் அதற்கு கர்த்தருடைய பராக்கிரமம் தான் காரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் குலுங்கி விடுவோம். நீங்கள் எர்த்குயிக் என்று கேள்விப்பட்டால் அந்த எர்த்குயிக் வந்தால் அங்கங்க ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டால் அப்படியே சரிந்து விடுவார்கள், அப்படியே மண்ணோடு மண்ணாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனால் கர்த்தருடைய பராக்கிரமம் இந்த பூமி அசையாதபடி நம்மை பாதுகாப்பதனால்தான் இந்த பூமி வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, அதே போல அடுத்த வசனத்தில் நாம் வாசித்த பொழுது கர்த்தர் பராக்கிரமசாலியா இருந்து அவர் யுத்தத்தில் வல்லவராயிருக்கிறார். அவர் யுத்தத்தில் வல்லவர். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எகிப்திலே அங்கே பார்வோனுடைய கைகளிலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது, அடிமைத்தனத்தில் வாழ்ந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் இறங்கி வந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களோடு யுத்தம் பண்ணினார். 10 வாதைகளை கொடுத்து யுத்தம் பண்ணினார். அதற்கு பிறகு அனுப்பி வைத்தாலும் பின்தொடர்ந்து வந்தார்கள், பின்தொடர்ந்து வந்தார்கள். எப்படியாவது அழித்து விடலாம் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை அழித்து மீண்டும் அடிமைத்தனத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி வந்தார்கள். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஒருவேளை பிசாசினால் அல்லது எதிரிகளினால் நீங்கள் அடிமைப்பட்டு விடுதலை ஆகி மீண்டும் அடிமைத்தனத்திற்கு நேராக உங்களை கொண்டு செல்லுகிற இந்த அடிமைத்தனத்தின் ஆவிகளை எல்லாம் கர்த்தர் மாற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவர்களாயிருக்கிறார். உங்களை துரத்துகிறவர்கள் வரலாம், உங்களை பின்தொடர்கிறவர்கள் வரலாம், உங்களை அழித்து விடலாம் என்று சொல்லி வரலாம், உங்கள் நம்பிக்கையை இழக்க வைக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக உங்களை அப்படியே இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்று சொல்லி உங்களை நோக்கி பயணப்பட்டு வரலாம், உங்களை துரத்தலாம், நீங்கள் ஓடலாம், நீங்கள் அங்கலாய்த்து நிற்கலாம். நான் எங்கே போவேன்? முன்னால் கடல், பின்னால் பார்வோனுடைய அந்த படைகள், நான் எங்கே செல்லுவேன்? எங்கே எனக்கு விடுதலை இருக்கிறது? நான் சாக போகிறேனே, என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை கலங்கலாம், தவிக்கலாம், ஐயோ என்று சொல்லி புரளலாம். ஆனால் உங்களை வழிநடத்துவதற்கு பராக்கிரமசாலியாகிய கர்த்தர் மேக ஸ்தம்பமாக, அக்கினி ஸ்தம்பமாக உங்கள் நடுவிலே அவர் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களுடைய முன்புறத்திலே, உங்களுடைய பின்புறத்திலே அவர் மேக ஸ்தம்பமாய் நிற்கிறார். மகனே, மகளே, நீ மறந்து விடாதே, நீ மறந்து விடாதே. கர்த்தர் யுத்தம் பண்ணுகிற பராக்கிரமசாலி. அந்த பார்வோன் சேனையை ஒரே ஒரு நிமிடத்தில் கடலிலே கம்ப்ளீட்டா அழித்து போட்ட கர்த்தர். அல்லேலூயா. உனக்கு எதிராக வருகிறார்களே, நான் தோற்று போகிறேனே, நான் ஓடுகிறேனே, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று சொல்லி கலங்கி நிற்கிற என் அன்பு மகனே, மகளே, கர்த்தர் உனக்காக அவர் பராக்கிரமசாலியாக இருந்து அவர் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர். அவர் உனக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வார்த்தைக்கு நேராய் கடந்து வாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தமும் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா. அவர் உன் பேரிலே கெம்பீரமாய் களி கூறுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வல்லமை உள்ளவர். இந்த பராக்கிரமசாலியிலே ஒரு அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவர் வல்லமை உள்ள ஆண்டவர், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிக்கிறவர். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து அவருடைய அன்பின் நிமித்தம் உன்னோடு கூட அவர் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரிலே கெம்பீரமாய் களி கூறுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பராக்கிரமசாலி என்றால் வல்லமை என்பதும் ஒரு பொருள். இந்த வல்லமை நிமித்தமாக ஆண்டவர் நம்மோடு கிரியை செய்கிற அந்த கிரியையின் நிமித்தமாக ஒரு பெரிய அற்புதம், ஒரு பெரிய அதிசயம் நம் வாழ்விலே நடக்கும். எரேமியா அஞ்சி நின்ற பொழுது, எரேமியா பயந்து நின்ற பொழுது, என்ன செய்வோம் என்று சொல்லி தடுமாறி நின்ற பொழுது கர்த்தர் எரேமியாவோடு பேசுகிறார். நான் பராக்கிரமசாலியான கர்த்தர், நான் உன் நடுவிலே பயங்கரமான காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்று பயந்து போய் வந்திருக்கிற மகனே, மகளே, சோர்ந்து போய் வந்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, விசுவாசத்தை இழந்து விடுவோம் என்று சொல்லி பயந்து வந்திருக்கிற விசுவாசிகளே, கர்த்தர் நடுவிலே நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி நடுங்கி நிற்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நான் உன் மத்தியிலே பயங்கரமான கர்த்தராய் இருந்து பராக்கிரமான காரியத்தை செய்து உன்னை மீட்பேன், உன்னை ரட்சிப்பேன், உன்னை காப்பேன், உன் பேரிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவேன், உன்னோடு கூட தங்குவேன். நீ கெம்பீரமாய் இருப்பதை பார்த்து கர்த்தர் கெம்பீரமாய் களி கூறுவார்.
கர்த்தர் கம்பீரமாய் களி கூறுவார். என் அன்பு மகளே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, கர்த்தர் பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? பராக்கிரமசாலியான கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு என்ன செய்வார்? கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய முதலாவது அற்புதம் என்ன? அது உன் நினைவில் இருந்தால் தொடர்ந்து அற்புதம் நடக்கும். தொடர்ந்து ஆச்சரியமான காரியத்தை ஆண்டவர் செய்வார். அந்த முதல் அற்புதத்தை மறந்து விடாதே, முதல் அற்புதத்தை விட்டு விடாதே. அந்த முதல் அற்புதத்தை யோசித்து பார்த்து, கர்த்தர் எப்படி எனக்காக இறங்கி வந்தார், கர்த்தர் எனக்காக எப்படி கிரியை செய்தார் என்கிற அந்த காரியத்தை நீ யோசித்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நன்றி சொல்ல, தேவனை துதிக்க துதிக்க, தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த தேவ பிரசன்னம் உனக்குள்ளே இறங்கி வரும். அவர் உன்னோடு கூட இருப்பதை நீ உணருவாய். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம், ஆண்டவர் கிரியை செய்யலையே, ஆண்டவர் என் கூட இருந்த மாதிரியே இல்லையே, நான் எப்படி ஜெயிக்க போறேன், நானும் ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், நானும் சபைக்கு வாரேன், ஆனா அந்த அற்புதம் நடந்த மாதிரியே இல்லையே, அந்த பிரச்சனையில எனக்கு ஒரு பெரிய விடுதலையே இல்லையே என்று சொல்லி பல நேரங்களில் யோசிக்கலாம். நீங்க யோசிக்கலாம். அப்படித்தான் எரேமியா யோசிக்கிறான். எரேமியா 14ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நாம் வாசிப்போம்.
இஸ்ரவேலின் நம்பிக்கையே,
இஸ்ரவேலின் நம்பிக்கையே,
ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே,
ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே,
நீர் தேசத்தில் பரதேசியை போலவும்
நீர் தேசத்தில் பரதேசியை போலவும்
ராத்தங்க இறங்குகிற வழிபோக்கனை போலவும் இருப்பானேன்?
ராத்தங்க இறங்குகிற வழிபோக்கனை போலவும் இருப்பானேன்?
நீர் விடாய்த்து போன புருஷனை போலவும்
நீர் விடாய்த்து போன புருஷனை போலவும்
ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியை போலவும் இருப்பானேன்.
ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியை போலவும் இருப்பானேன்?
கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே,
கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே, உம்முடைய நாமம்
உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிக்கப்பட்டும் இருக்கிறதே,
எங்களுக்கு தரிக்கப்பட்டும் இருக்கிறதே,
எங்களை விட்டு போகாதிரும்.
எங்களை விட்டு போகாதிரும். எப்படி ஒரு ஜெபம் பாத்தீங்களா? அந்த ஜெபத்தை வாசித்து பாத்தீங்களா? ஜெபத்தை கேட்டீங்களா? இஸ்ரவேலின் நம்பிக்கையே அப்படின்னு சொன்ன உடனே நீங்க தான், உங்களை நம்பி தான் நான் இதை செய்தேன். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதே. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? நம்பாதே. இப்ப பாருங்க, இவன் அழகா சொல்றான், இஸ்ரவேலின் நம்பிக்கையே அப்படின்னு சொல்லிட்டு ஆபத்து காலத்தில் அதன் ரட்சகரை. எப்படி இருக்கு பாருங்க. எப்படி நீங்களாம் சொல்லியிருக்கீங்களா? ஆபத்து காலத்தில் என்னுடைய ரட்சகரே, ஆபத்து காலத்தில் என்னுடைய ரட்சகரே, ஆபத்து காலமான நேரம் என்னுடைய ரட்சகரே அப்படின்னு சொல்றான். ஆபத்து காலத்தில் என்னுடைய ரட்சகரே என்று சொல்லிட்டு நீர் பரதேசியை போல இருக்கீர். நீர் எப்படி இருக்கீரு? பரதேசியை போல இருக்கிறீர். பரதேசினா அவன் எப்படி இருப்பான்? நம்ம இந்த பூமியில பரதேசியா என்ன செய்யறோம் இருக்கிறோம். நமக்கு ஒரு பேரு, விசுவாசிக்கு பிறகு ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது பரதேசி.
பரதேசி அப்படின்னு ஒரு பேரு கொடுக்கப்பட்டிருக்கு. பரதேசினா எதுவுமே சொந்தம் இல்லாதவன். ரொம்ப ஈஸியா சொல்லலாம், அந்த பிச்சைக்காரன் மாதிரி வாழ்ற வாழ்க்கை. பிச்சைக்காரன் எப்பெல்லாம் வருவான்? பிச்சைக்காரன் எப்பெல்லாம் வருவான்? பிச்சை தேவைப்படும் போது வருவான். எப்போதும் உங்ககிட்ட என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். அவனுக்கு பசிக்குதா, அம்மா தாயே கொஞ்சம் சோறு போடுமா அப்படின்னு கேட்பான். அப்போ அந்த பரதேசிய போல நீர் என்ன எப்பமாவது வந்துட்டு போற மாதிரி என்ன செய்ய இருக்கிறீரு. இன்னும் அழுத்தமா சொல்றேன் பாருங்க, ராத்தங்க இறங்குகிற வழிபோக்கனை போல. ராத்தங்க போறான், ஊருக்கு போயிட்டே இருக்கான், அப்படி டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் இதுல இருந்துட்டு போலாம்டா, அப்படி வந்து தங்கிட்டு போற மாதிரி எங்களை அப்படி நீர் நடத்துறீரு. ஏதோ அப்படி வர்றீரு போறீரு, அதனால எங்களுக்கு ஒரு பிரயோஜனம், வழிபோக்கனை போல இருக்கிறீரு எங்களுக்கு, அதனால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படி யோசிச்சிருக்கீங்களா நீங்க உங்க வாழ்க்கையில? ஆண்டவர் வழிபோக்கனை போல இருக்கிறாரு, ஒரு பரதேசிய போல இருக்கிறாரு. எரேமியா நல்லா யோசிச்சிருக்கான்ல, நீர் விடாய்த்து போன புருஷனை போலவும், அவரே விடாய்த்து போனார், ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியை போலும். பராக்கிரமசாலின்னு சொன்னோம், இப்ப இவர் ஒரு டைட்டில் கொடுக்காரு, அவர் ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலி, அவர் ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலி இப்படின்னு சொல்லி, கர்த்தாவே நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே, இருக்கிறீர் அப்படின்னு சொல்ல, இருக்கிறவராமே அப்படின்னாச்சுன்னா பாருங்க, ஒரு காலத்துல அப்படிலாம் இருந்தீங்க, எல்லாரும் சொல்றாங்க இருக்கிறவராமே அப்படின்னு சொல்லிட்டு, உம்முடைய நாமம் எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தரிப்பிக்கப்பட்டிருக்கிறதே என்று சொல்லிட்டு முடிக்கிறாரு. எங்களை விட்டு போகாதிரும், உன் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, எங்களை விட்டு போகாதிரும் ஆண்டவரே. வழிபோக்கனை போல வேண்டாம் ஆண்டவரே, பரதேசியே போல வேண்டாம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை விட்டு போகாதிரும் ஆண்டவரே, போகாதிரும். யாக்கோபு ஒரு நேரம் நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன். ஆமென். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. என் அன்பு மகனே மகளே, ஆண்டவர் இன்றைக்கு நம் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறார். அவர் உன் அருகிலே இருக்கிறார். நீ சொல்ல வேண்டியதெல்லாம், நீர் எங்களை விட்டு போகாதிரு இயேசுவே, நீர் எங்களை விட்டு போகாதிரும், போகாதிரும் ஆண்டவர் என்ன ஜெபிச்சா கர்த்தர் என்ன சொல்லுவாரு? உங்க மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுது? ஆண்டவர் என்ன சொல்லுவார்? நீ போகாம இருந்தா சரி, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏன்னா அவனுக்கு அவ்வளவு பாடுகள், அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு துக்கம், அவ்வளவு போராட்டம், கைவிடப்பட்ட நிலைமை. அதனால அவன் அப்படி ஜெபிக்கிறான். அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இறங்கி வருகிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.
எரேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க. எரேமியா 1:8. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன்.
உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர்.
நீ பயப்படாத, உன்னை காப்பதற்கு நான் இருக்கேன். உன் வயிற்றுல பிரச்சனையா, உன் தலையில பிரச்சனையா, உன் நெஞ்சில பிரச்சனையா, பயப்படாத, உன்னை காக்க நான் இருக்கிறேன். உன்னை காக்க நான் இருக்கிறேன். என்ன பிரச்சனை, பயப்படாத, தைரியமா இரு. அதே மாதிரி நம்பு. இஸ்ரவேலின் நம்பிக்கையே எப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படியே நம்பு. கொஞ்சம் கூட தடுமாறிடாத, கொஞ்சம் கூட விலகிறாத, ஆண்டவரை நம்பு. ஆதி காலத்துல ஆண்டவரை நம்பி முதல் முதலாக நீ வந்தபோது எப்படி விசுவாசித்தாயோ அதே விசுவாசம் இன்னைக்கு உன் வாழ்க்கையில தொடரட்டும். இன்னைக்கு உன் வாழ்க்கையில தொடரட்டும். நீ வித்தியாசமான மாற்றத்தை காண்பா. நீ வியாதி வந்த உடனே, வறுமை வந்த உடனே, தரித்திரம் வந்த உடனே இப்படிதான் என் வாழ்க்கை இருக்குன்னு யோசிறாத. இல்ல இல்ல இல்ல, அப்படி இருக்காது. கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாக உன்னோடு கூட இருப்பா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவரே, நீர் என்னை விட்டு போகாதிரும். என் அன்புக்குரிய பிள்ளைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்க. எவ்வளவு பாடுகள், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை விட்டு போக மாட்டேன். 19ஆம் வசனம் வாசிங்க.
அவர்கள் உனக்கு விரோதமாக
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள்.
யுத்தம் பண்ணுவார்கள்,
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென். ஆண்டவர் யுத்தம் வராதுன்னு சொல்லல, பிரச்சனை வராதுன்னு ஆண்டவர் என்ன சொல்லல. உனக்கு விரோதமா யுத்தம் என்ன செஞ்சுட்டு இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். செய்யற வேலையில தடை வரும், பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு தோல்வி வரும், ஏதோ ஒரு பயம் வரும், ஏதோ ஒரு சந்தேகம் வரும், யுத்தம் வரும். சிலர் யுத்தத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கல்லூரியில சந்திக்கிறீங்க, படிக்கிற இடத்துல சந்திக்கிறீங்க, வேலை பார்க்குற இடத்துல சந்திக்கிறீங்க, உங்க குடும்பத்துல சந்திக்கிறீங்க, பக்கத்து வீட்டுல சந்திக்கிறீங்க, தெருவுல சந்திக்கிறீங்க, தொழில சந்திக்கிறீங்க, பலவிதமான காரியத்துல சந்திக்கிறீங்க. யுத்தம் வரும், யுத்தம் வரும், யுத்தம் வரும். ஆனால் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். யுத்தம் வரும், யுத்தம் வரும், ஆனா அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். நீங்க தான் மேற்கொள்ள போறீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். மேற்கொள்ள மாட்டார்கள். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் மேற்கொள்ள விடமாட்டார். 60ஆம் சங்கீதம் 11வது வசனம் 12வது வசனம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும்,
மனுஷனுடைய உதவி விருதா.
மனுஷனுடைய உதவி விருதா. இக்கட்டான சூழ்நிலைங்க, எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல இக்கட்டு இருக்கீங்க. இதை செஞ்சா நல்லதா முடிஞ்சிடும், அதை செஞ்சா நல்லதா முடிஞ்சிடும், அந்த வேலை செஞ்சா நல்லதா முடிஞ்சிடும், இதை செஞ்சா நல்லதாயிரும் அப்படின்னா சொல்லி யோசித்தா தொடர்ந்து தொடர்ந்து இக்கட்டு. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா.
விருதா.
மனுஷனுடைய உதவி விருதா. மகனே மகள புரிஞ்சுக்க, மனுஷனுடைய உதவி விருதா. 12ஆம் வசனம் வாசிங்க. 12வது வசனம்.
தேவனாலே பராக்கிரமம் செய்வோம்,
தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார்.
அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார்.
மிதித்து போடுவார். அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்க. சத்துருக்களை ஆண்டவர் மிதிச்சு போடுவார் நினைச்ச உடனே உனக்கு எவ்வளவு சத்துருக்கள் இருக்காங்களோ அந்த சத்துருக்கள் எல்லாம் கர்த்தர் காலில் மிதிக்கப்படுற மாதிரி நீ நினைக்கணும். நீ நினைக்கணும். உன் மனசுக்குள்ள அந்த வசனத்தை வாசிக்கும் போது அப்படி ஒரு நினைப்பு வரணும். கர்த்தராலே பராக்கிரமம் செய்வோம், என் கர்த்தர் என் சத்துருக்களை அவர் காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிறாரு அப்படின்னு நீ நினைக்கணும். நினைச்சா அங்க ஒரு அற்புதம் நடக்கும். சத்துருக்களை மிதித்து போடுகிற ஆண்டவர். நீங்க வாசிங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 19வது வார்த்தை. லூக்கா 10:19.
இதோ சர்ப்பங்களையும்
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்.
தேள்களையும் மிதிக்கவும்
சர்ப்பங்களை தேள்களை என்ன செய்வீங்களா? மிதிப்பீங்களா? என்ன செய்வீங்களா? மிதிப்பீங்க. மிதிச்சிரு, சர்ப்பத்தை மிதிச்சிரு, தேள்களை என்ன செஞ்சிரு? மிதிச்சிரு.
மேற்கொள்ளவும்
மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அப்போ மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சாலே, மேற்கொள்ளணும்னு நினைச்சாலே சர்ப்பம் வரதான் செய்யும், தேள் வரதான் செய்யும். ஆனா என்ன செய்யணும்? மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் உன்னையே இந்த வசனத்தின் மூலமாக அவர் பராக்கிரமசாலியாய் வந்தாலும் உன்னையே கர்த்தர் பராக்கிரமசாலியாய் மாற்றுகிறார். நீ பராக்கிரமசாலியாய் உருவெடுக்கிறாய்.